அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அருமையான ஏகாதசி, சர்வ ஏகாதசி. அன்னைக்கு வேறு விசேஷங்கள் நிறைய இருக்குது. அன்னைக்கு தசாவதாரத்திலேயே கூர்ம ஜெயந்தி, கூர்மமாக இருந்து திருப்பாற்கடலை கடைந்தார் இல்லையா, அந்த ஜெயந்தி அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கே வருது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரணி முடிஞ்சு கார்த்திகை வந்துடுது. அதனால் கிருத்திகை விரதம் இருக்கிறவங்களுக்கும் அன்னைக்கு ரொம்ப உயர்ந்த நாளாக இருக்குது. திருவண்ணாமலையில் ரமணருடைய ஆசிரமத்தில் ஸ்ரீ மாத்ருபூதேஸ்வரர் பூஜை அது நடக்கக்கூடிய நாளும் அந்த நாள் தான். அப்போ எவ்வளோ விசேஷம் பாருங்கம்னு. ஏகாதசி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, மங்களவாரமாக இருக்குது, கூர்ம ஜெயந்தி அன்னைக்கு கார்த்திகை விரதம், அன்னைக்கு ரமணாசிரமத்தில் மாத்ருபூதேஸ்வரர் பூஜை, அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரதோஷம். இவ்வளவு விஷயங்களும் இந்த ஏகாதசியில் வருது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஏகாதசி இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி. இந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசிக்கு நிறையா பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு ஏகாதசி மகாத்மியத்தில். எவ்வளவுக்கு எவ்வளோ புண்ணியமோ அத்தனை புண்ணியமும் சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி, புத்திர பேரு கிடைக்கக்கூடிய ஏகாதசி. எவ்வளோ பெரிய தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை எல்லாம் நீக்கி புண்ணியத்தை அருள்கின்ற, இது பிரம்மஹத்தி தோஷமாக இருந்தாலும் நீக்கக்கூடிய ஏகாதசி. சில பேர் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு பிற பேசிடுவாங்க. பிறன் மனை விழைதல் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கேவலமான விஷயங்களெல்லாம் செஞ்சிருவாங்க. அப்புறம் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த ஏகாதசி என்பது ஒரு பிராயச்சித்தமாக விளங்குகிறது. பிரயாகையில் நீராடினால் என்ன புண்ணியமோ, காசிவாசம் செய்தால் என்ன புண்ணியமோ, கிரகண காலத்திலே சமுத்திர ஸ்நானம் செய்தால் என்ன பலனோ, குரு சிம்மராசியிலே இருக்கும்போது கோமதி நதியிலே ஸ்நானம் செய்தால் என்ன புண்ணியமோ, அத்தனை புண்ணியமும் இதிலே கிடைக்குது. அவ்வளவு அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. மாசி மாதத்திலே கேதாரநாதனை வணங்கி தொழுத பலன், பத்ரி யாத்திரை செய்த பலன், குருஷேத்திரம் சென்று சூரிய கிரகணத்தில் ஸ்நானம் செய்த பலன், பலவிதமான தான தர்மங்களை செய்த பலன் அவ்வளவும் இந்த ஏகாதசியில் கிடைக்குது. அப்படிப்பட்ட ஏகாதசி அன்னைக்கே நமக்கு ரமணாசிரமத்தில் மாத்ருபூதேஸ்வரர் பூஜையும் வருது இல்லையா? அந்த ரமணரை பற்றி ஒரு சின்ன நிகழ்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு மகான்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு உதவும். அதாவது ரமணாசிரமத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க அவரோட சேர்ந்து தியானம் பண்ணுவாங்க, அவரோட சேர்ந்து சாப்பிடுவாங்க, அவங்க வெளியில் எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த சாப்பாட்டு நேரம்ங்கிறது ஒரு மணி அடிக்கும், உடனே ரமணர் உள்ளே போவார். உள்ளே போனவுடனே அந்த எல்லாருக்கும் இலை போட்டிருப்பாங்க, எல்லாம் பகவானோட உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அங்கே நிகழ்வுகள் சராசரியாக நடக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டு நேரத்தில் மணி அடிச்சிடுச்சு, எல்லாம் உள்ளே போய் உட்காந்துட்டாங்க, எல்லாம் இலை போட்டிருக்கு.
ரமண மகரிஷி வரணும். அவர் வெளியில் பார்த்தீங்கன்னா வெளியில் உட்காந்து அப்போ தான் யாரோ ஒருத்தவர் தலையில் ஒரு சின்ன ஒரு பானையை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து நடந்து வர்றார். உடனே இவர் அப்படியே கண்ணை கூர்மையாக வச்சு பார்க்குறார். பார்த்தவொடனே யாரோ நமக்கு தெரிஞ்சவராக இருக்கிறாரே அப்படின்னோடனே கிட்டக வந்தோடனே, ஏய் சின்ன பையா அப்படின்னுட்டு சொன்னாராம். யார்? ரமணர். உடனே சாமின்னுட்டு அவர் வந்தாராம். எப்போ வர்ற நீ, இப்போ தான் வரியா, எல்லாம் சௌகரியமாக இருக்கிறாங்களா அப்படின்னுட்டெல்லாம் அவர்கிட்ட அந்த நேரத்தில் உள்ளே உட்காந்துருக்கிறவங்க, என்ன வெளியில் என்னமோ குரல் கேட்குது, எப்போ இவர் வர்றது, எப்போ உட்கார்றது, எப்போ நம்ம சாப்பிட்றது, நேரம் ஆகிட்டே இருக்கே, இந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தன் வந்து கழுத்து இருக்கிறானே அப்படிங்கிற மாதிரி உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான ஒரு பதட்டம். ஏன்னா சமயத்தில் அவர் வந்தால் தானே வந்து இப்போ சாப்பாடு பரிமாறுவாங்க, சாப்பிட முடியும். ஏற்கனவே அவங்களுக்கு பசி நேரம். இவர் எங்கே யாரோ ஒருத்தவன் இந்த நேரத்தில் வந்து இப்படி பண்ணுறானேன்னுட்டு வர்றவன் பேரில் இவங்களுக்கு ஒரு கோபம். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் அவங்ககிட்ட உரையாடிக்கிட்டே இருக்கிறாரு ரமணர். கடைசியில் கேட்குறாரு, நீ இந்த கூழ் கொண்டுட்டு வருவியே, கொண்டு வந்துருக்கிறியா எனக்கு அப்படிங்கிறாராம். கொண்டுட்டு வந்தேன் சாமி, உங்களை கொண்டுட்டு வராமல் இருப்பேனா அப்படின்னுட்ட உடனே, சரி சரி ஊற்று ஊற்று ஊற்று, உன் கூழ் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னுட்டு அவர் ரெண்டு கையையும் நீட்டி அப்படியே வாயை குமிழாக வச்சுக்கிட்டாராம். இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். சாமி எவ்வளோ பேர் அதுக்கப்புறம் இந்த ஆசிரமம் எவ்வளோ வளர்ந்துடுச்சு போயிடுச்சு, எத்தனையோ பேர் கொண்டாந்து எதையோ கொண்டாந்து தர்றாங்க, விலை உயர்ந்த பொருள்களெல்லாம் தர்றாங்க. இந்த கூழுக்கு சாமி இப்படி கையை நீட்டுறாரு என்ன உடனே ஆசை ஆசையாக ஊற்றினானா. அவர் ருசிச்சு ருசிச்சு கொடுத்து, ஆஹா என்ன ருசி என்ன ருசி என்னாராம். அதுக்குள்ளே என்ன தெரியல, சாமி என்ன வராமல் இருக்கிறாரு, சாப்பாடு எப்படி ஆகுது என்ன உடனே அதை கண்டக்ட் பண்ணக்கூடியவர் இருக்கிறார் இல்லையா, அவர் வெளியில் வந்து பார்க்குறாராம். வெளியில் போனவுடனே உடனே வந்து அவர் பேசாமல் இருந்திருக்கலாம். உடனே அவர் சொன்னாராம், எல்லாம் காத்துட்டுருக்குறாங்க அப்படின்னாராம். எதுக்கு எல்லாம் காத்துட்டுருக்குறாங்க, எதுக்கு? சாப்பிட்றதுக்கு. இவருக்கு சரையலன்ட்டு ரமணருக்கு அப்படியே ஒரு கோபம் மாதிரி வந்துருச்சு. அவன் கூப்பிட்டாராம், இருக்கட்டும் இருக்கட்டும், நான் என்ன உங்களுக்கு மட்டுமா இருக்கிறேன், நான் உங்களுக்கு மட்டுமா இருக்கிறேன், உங்களுக்கு மட்டுமா நான் சொந்தம், இதான் இவனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். இந்த பாரு, நான் அந்த காலத்தில் மலையில் அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தேன். சுற்றிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லாம் வந்தால் என்னை காப்பாற்றுனீங்க. இவன் தான் கொண்டாந்தா அப்பப்போ கூழை கொடுப்பான், கஞ்சியை கொடுப்பான். நீ இவன் பெருமை தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசுகிறீங்களே, நான் என்ன உங்களுக்கு மட்டுமா சொந்தம் அப்படின்னு நான் சொன்னாராம். உடனே அவர் வாயை மூடிட்டார். உடனே சரின்னுட்டு இவர் பானை இறக்கி வச்சுட்டு இவரை அழைச்சிட்டு போய் உட்காந்து அந்த பந்தியில் உட்காந்து சாப்பிட்டார் அப்படின்னுட்டு ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அதாவது எளியவர்கள் என்று யாரையும் வந்து அவமானப்படுத்தி விடக்கூடாது, அது பெரிய பாவம். அந்த மாதிரியான பாவங்களெல்லாம் சிலது நடந்துடும் நம்ம வாழ்க்கையில். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நமக்கு வகத்தொகை தெரியாமல் பேசிடுவோம். அது அது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கல் மாதிரி சேர்ந்துக்கிட்டே போகும். அதெல்லாம் எங்கே கொண்டு போய் கரைக்கிறது? இதெல்லாம் கரைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி விரதங்கள், இந்த மாதிரி பூஜைகள், தியானங்கள், பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறது, அப்படியெல்லாம் நினைக்கணும். இவர் எப்படி வந்து சக ஜீவராசிகளை பார்த்தாரோ அப்படி தான் பெருமாள் பார்ப்பார்.
அப்படி பெருமாள் வந்து பார்க்கக்கூடிய அந்த பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விரதம் தான் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்தை விட ஒரு பெரிய உயர்ந்த விரதம் ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு சொன்னால் புராணங்களில் சொல்லப்படவே இல்லை. புராணங்களில் இதை விட சிறந்த ஏகா விரதம் மாதிரி ஒரு விரதமே சொல்லப்படவே இல்லை. அதாவது எப்படின்னா சகல பாபங்களும் அவர் ஆண்டாள் வந்து ரொம்ப அழகாக சொல்கிறார். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பு. வாயால பாடுங்கிறான். இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு வேற ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஏகாதசி விரதம் அன்னைக்கு பகவானை நினச்சி நாராயணா நாராயணா நாராயணான்னுட்டு அவனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுவும் மந்திர சேஷம் இது, பிரணவம் கூட சேர்க்க வேண்டியதில்லை. நாராயணா ஏன்னா அவர் சொல்லுறார் இல்லையா, அதாவது துஞ்சும் போது அழைமின் துயர்வரில் நினைமின் துயரிலிர் சொல்லினும் நன்றாம் நெஞ்சுதாம் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணாவென்னும் நாமம். நம்முடைய பாவங்களெல்லாம் நஞ்சு போல நம்மளை சுற்றி இருக்கு. அந்த நஞ்சை முறிக்கிறதுக்கு ஒரு ஊசி போடணும் இல்லையா? அந்த ஊசி எந்த கடையில் கிடைக்கும்? நாராயணா என்கிற நாமம் தான் அந்த ஊசி. அந்த ஊசி ஒரு டோஸ் ஏற்றிக்கிங்க, கட கட கடன்னுட்டு உங்களுடைய பாவம் கீவம் அந்த நஞ்சு கிஞ்சு எல்லாம் முறிவு பெற்று ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்கள் அடையலாம். பெரிய மகான்களெல்லாம் இந்த ஏகாதசி விரதத்தை மட்டும் சாவர வரைக்கும் விடாமல் கடைபிடிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான விரதம். அன்னைக்கு இயன்ற அளவு நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, அப்புறம் பகவானே நினைங்க, படிங்க, பகவானுடைய பெருமைகளை எல்லாம் யார்கிட்டையாவது பேசுங்க, அல்லது பேசுகிறத கேளுங்க, அது போதுமே. எல்லையற்ற நல்வாழ்வை அப்படியே கொட்டி தருகின்ற அற்புதமான விரதம் இல்லையா? அந்த விரதத்தை விட்டுடலாமா? மங்களவாரம், செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம், அருமையான விரதமாச்சே.